திருப்பரங்குன்றத்தை அடிப்படையாக வச்சு மறுபடியும் ஒரு சர்ச்சைங்கிறது ரொம்ப பெருசாக வெடிச்சிருக்கு. திருப்பரங்குன்றத்தில் திருவிளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறதுல தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. மலையில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தூணில் தான் தீபம் ஏற்றணும் அப்படின்னு இந்து முன்னணி சார்பாக வழக்கு தொடுத்தாங்க. அதுதான் தான் தொடர்ந்து தீர்ப்புகள் அப்படிங்கிறது வந்துச்சு. ஆனால் அது வந்து தூண் கிடையாது, எல்லைக்கல் அப்படிங்கிறது அரசாங்க தரப்புல இருந்து வைக்கக்கூடிய வாதம். இந்த ரெண்டுதில் எது சரி? இந்த பிரச்சனையுடைய ஆழம் என்ன? இந்த பிரச்சனையுடைய தொடக்கம் என்ன? இந்த பிரச்சனையில் எந்த பக்கம் உண்மை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் வரலாற்று ரீதியாக அலசி பார்ப்போம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். திருப்பரங்குன்றத்தில் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த சர்ச்சையுடைய பின்னணி என்ன அலசி பார்ப்போம் வாங்க. Thiruparankundram முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக கருதப்படக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் தொடர்ந்து பல பிரச்சனைகள். கார்த்திகை தீபம் அன்னைக்கு தீபம் ஏற்றுறதுங்கிறது திருப்பரங்குன்றத்துலேயும் வழக்கமான ஒன்று தான். வழக்கமாக கோயிலுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார் கோயிலில் தான் தீபம் ஏற்றுறதுங்கிறது வழக்கம். ஆனால் இப்போ ஒரு சில பேர் வந்து மலையில் வந்து இதுக்குன்னே ஒரு தூண் இருக்குங்க, அந்த தூணில் தான் விளக்கேற்றணும், ரொம்ப நாளாக அப்படி தான் இருந்துச்சு, அதுக்கப்புறமா தான் அது மாறிடுச்சு, அந்த தூணில் விளக்கேற்றுறதுக்கு எங்களுக்கு பெர்மிஷன் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்காக நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. நீதிமன்ற உத்தரவின்படி அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு அவங்க போனப்போ தான் காவல்துறை வந்து இது வந்து கம்யூனல் கிளாஷ் வந்து உருவாக்கும் அப்படின்னு சொல்லி தடை விதிச்சிருக்காங்க. ஸோ இந்த வழக்குங்கிறது ஏன் நடந்துச்சு, இவங்க சொல்லக்கூடிய இந்த தூண்கிறது என்ன, அது உண்மையிலே திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய தூணா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அலசி பார்க்கணும். அதுக்கு முன்னாடி திருப்பரங்குன்றத்துடைய வரலாறு என்ன, எப்படி அங்கே வந்து ஒரு தர்காங்கிறது உருவாச்சு, இந்த கோயில் எப்போத்துலேருந்து அங்கே இருக்குது அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்து உருவாகும். இதை பற்றின ஒரு டீட்டெயிலான வீடியோ அப்படிங்கிறத ஏற்கனவே நாங்கள் போட்டுட்டோம். திருப்பரங்குன்றத்துடைய முழுமையான வரலாறுங்கிறது அதில் பேசியிருப்போம். இந்த முருகன் கோயிலுங்கிறது எப்போ அங்கே கட்டமைக்கப்பட்டுச்சு, இந்த முருகன் கோயிலை பற்றின சங்க பாடல்களுடைய குறிப்புகள், இந்த சிக்கந்தர் தர்காங்கிறது அங்கே எப்போ கட்டப்பட்டுச்சு, இந்த தர்காவுக்கும் கோயிலுக்குமான பிரச்சனைங்கிறது எப்போத்துலேருந்து உருவாச்சு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பேசியிருந்தோம். பார்க்காதவங்க நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது கிடைக்கும். நிறைய பேர் வந்து தர்காங்கிறதுலாம் ரொம்ப லேட்டஸ்ட்டாக கட்டினது தான், பிரிட்டிஷ் காலத்துலேயே அப்படி ஒரு தர்காங்கிறதே கிடையாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏன் ஒரு சில பேர் இமேஜஸ்லாம் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் 1800களுடைய மத்தியில் லெனயஸ் ட்ரைப் அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோகிராஃபரை அஃபிஷியலாக பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் நியமித்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல முக்கியமான இடங்களை ஃபோட்டோகிராஃப் பண்ணி பதிவு செய்கிறது தான் அவருடைய வேலை. அவர் Thiruparankundram மலையை ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அந்த ஃபோட்டோவில் சிக்கந்தர் தர்காவே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி ஒரு இமேஜுங்கிறது நேற்று கூட பயங்கரமாக வைரலாச்சு.
லினேயஸ் ட்ரைப் எடுத்த ஃபோட்டோ தான் அது. ஆனால் அவர் எடுத்த அந்த ஃபோட்டோங்கிறது கோயிலுடைய ஒரு சைடில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோ. அதில் சிக்கந்தர் தர்காங்கிறது தெரியல. ஆனால் அதே சமயத்தில் சிக்கந்தர் தர்காவையே தனியாக ஒரு ஃபோட்டோவாக எடுத்திருக்காரு. அதில் சிக்கந்தர் தர்கா அப்படிங்கிறத பதிவு செஞ்சுருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஃபோட்டோவை பற்றின குறிப்பை அவர் பதிவு செஞ்சுருப்பார்ல, இது எந்த இடத்துல எடுக்கப்பட்ட ஃபோட்டோன்னு. அதில் அவர் Thiruparankundram மலைன்னு பதிவு செய்யலை, சிக்கந்தர் மலை Thiruparankundram அப்படின்னு தான் பதிவு செஞ்சுருக்காரு. ஸோ அப்போவே சிக்கந்தர் தர்காங்கிறது இருந்திருக்கு, அதுக்கு சிக்கந்தர் மலைங்கிற பேருங்கிறது இருந்திருக்கு. ஆனால் ஆக்சுவலாக சிக்கந்தர் தர்கா அப்படிங்கிறது 12ஆம் நூற்றாண்டில் இருந்து இருந்திருக்கலாம், இல்லை 17ஆம் நூற்றாண்டில் இருந்து இருந்திருக்கலாம் அப்படிங்கிற குறிப்புகள் எல்லாத்தையுமே அந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பேசியிருந்தோம். இப்போது பிரச்சனை என்ன? இந்த பிரச்சனைங்கிறது இன்றைக்கி நேற்று இல்லைங்க, 1920களில் இருந்தே இந்த பிரச்சனை தொடங்கியிருக்கு. 20ல் கேஸ் நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனை கண்டிப்பாக நடந்திருக்கும். ரெண்டு பிரிவினருக்கு நடுவில் ரொம்ப பெரிய சண்டைங்கிறது அப்பப்போ நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. 1920ல் மலை யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற ஒரு கேஸ் நடந்திருக்கு. அதுக்கப்புறமா 76ல் ஒரு வாட்டி கேஸ் நடந்திருக்கு. அதுக்கப்புறமா 1996ல் ஒரு வாட்டி கேஸ் நடந்திருக்கு. இப்படி ஒவ்வொரு வருட இடைவெளிக்கு நடுவில் இந்த இந்து மக்களுக்கு சார்ந்தும் இஸ்லாமிய மக்களுக்கு சார்ந்தும் வழக்கு அப்படிங்கிறது நடந்திருக்கு, இந்த இடத்தை அடிப்படையாக வச்சு. அப்படி தான் இப்போது இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வெடிச்சிருக்கு. இப்போ வெடிச்சிருக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது தீபம் ஏற்றுவது தொடர்பாக நடக்கக்கூடிய பிரச்சனை. இது சரியாக ஒரு 4-5 வருடங்களாக தான் இந்த பிரச்சனை வந்து ரொம்ப பெருசாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரச்சனையில் அடிப்படையான காரணம்ங்கிறது என்ன? முதல்ல Thiruparankundram கோயிலுடைய வழக்கத்தை நம்ம பார்ப்போம். திருப்பரங்குன்றத்துடைய கோயிலில் கார்த்திகை தீபம் அன்னைக்கு தீபம் ஏற்றுறதுங்கிறது வழக்கம். அந்த கோயிலுக்கு பின்னாடி மலைங்கிறது இருக்குது. அந்த மலைப்பகுதியில் ஒரு பிள்ளையார் கோயிலுங்கிறது இருக்கும். அந்த பிள்ளையார் கோயிலில் தான் விளக்கு ஏற்றுறதுங்கிறது வழக்கம். ஆனால் இப்படி கோயிலில் ஏற்றுற இந்த வழக்கங்கிறது தப்பு. அதுக்கு முன்னாடி நாம் தீபத்தூண் அப்படிங்கிறதுல தான் ஏற்றிக்கிட்டு இருந்தோம், அந்த தீபத்தூணில் தான் ஏற்றணும்னு சொல்லி ஒரு பிரச்சாரங்கிறது முன்னெடுக்கப்படுது. அதற்காக அனுமதி கேட்டு கடிதங்கள் வந்து ஒரு சில பேர் அனுப்புகிறாங்க. ஆனால் இந்த கோயிலுடைய தலைமை அர்ச்சகராக இருக்கிறவரும் சரி, அர்ச்சகர்களும் சரி, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இல்லைங்க, அது வந்து ஆகம விதிப்படி கரெக்டு கிடையாது, பழங்காலமாக இந்த இடத்துல தான் நம்ம ஜோதி ஏற்றுறது வழக்கம், அங்கே தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்க பதில் சொல்லிட்டாங்க. அதை எதிர்த்து கோர்ட்டில் வந்து கேஸ் போடுறாங்க. அப்படி கோர்ட்டில் கேஸ் போட்டதில் ராம ரவிக்குமார் அப்படிங்கிற ஒருத்தரும் முக்கியமான ஒருத்தர். அவர் போட்ட வழக்கை விசாரிக்கிறாரு நீதியரசர் GR Swaminathan அவர்கள். இந்த கேஸ் இதுதான் ஃபஸ்ட் டைம் நடக்குதான்னு பார்த்தா இல்லை, 2014 ஒரு வாட்டி நடந்திருக்கு, 2017 ஒரு வாட்டி நடந்திருக்கு. இந்த ரெண்டு டைம்லையுமே ரெண்டு நீதியரசர்கள் கொண்ட பெஞ்ச் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னா, இப்படி ஒரு தூண் இருக்குது, மலை உச்சியில் வந்து நீங்கள் வந்து விளக்கு ஏற்றணும்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. எப்போவுமே இந்த கோயிலில், பிள்ளையார் கோயிலில் விளக்கு ஏற்றுறதுங்கிறது தான் சரியான ஒரு பழக்கமாக இருந்திருக்கு, அதை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு அப்படிங்கிறத தந்துட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போது அதே மாதிரியான ஒரு வழக்கு அப்படிங்கிறது தொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கில் தான் நீதியரசர் GR Swaminathan வந்து என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காருன்னா, இந்த விளக்கு ஏற்றுறதுங்கிறது மலையில் இருக்கக்கூடிய அந்த தீபத்தூணில் தான் ஏற்றணும், அதுதான் முறையும் கூட, அதனால் அதில் ஏற்றுறதுக்கு அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல தீர்ப்புங்கிறத தந்துட்டார். இந்த தீர்ப்பு அடிப்படையாக வச்சு இந்த வழக்கை தொடுத்தவங்க விளக்கேற்றுறதுக்காக கிளம்புறாங்க. ஆனால் அரசு அவங்கள அனுமதிக்கலை. உடனே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படிங்கிறத GR Swaminathan அவர்கள் கையில் எடுக்கிறார். அதுவும் ரொம்ப வேகமாக அதோடைய ப்ராசஸிங் அப்படிங்கிறது இருக்குது. மாலை 5 மணிலேருந்து 6:05 மணி வரைக்கும் விளக்கு ஏற்றப்படுதா தன்னுடைய உத்தரவின்படி அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துட்டு 6:05க்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்குங்கிறத கையில் எடுத்து 6:33க்குள்ளே ஹைகோர்ட்டில் பாதுகாப்புக்கு இருக்கக்கூடிய CISF படை வீரர்களுடைய பாதுகாப்போட இந்த வழக்கு தொடுத்தவங்க நேராக போய் மலை உச்சியில் விளக்கேற்றலாம், அதற்கான உத்தரவை நான் போடுறேன்னு சொல்லி உத்தரவு தந்துட்டார் நீதியரசர் GR Swaminathan. அந்த தீர்ப்பை எடுத்துக்கிட்டு மறுபடியும் விளக்கேற்றுறதுக்காக கிளம்பி போகிறாங்க. தீர்ப்பில் ஒரு சில பேர் மட்டும்தான் விளக்கேற்றுறதுக்கு போகணும், தவறான முழக்கங்களை, அதாவது கலவரத்தை தூண்டக்கூடிய அளவுக்கான முழக்கங்களை எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவில் இருக்குது. ஆனால் அதை மீறி நூற்றுக்கணக்கான பேர் வந்து இந்த விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. போனதோடு மட்டும் இல்லாமல் வெறுப்பை தூண்டக்கூடிய விதமாக, கலவரத்தை தூண்டக்கூடிய விதமாக அங்கே முழக்கங்களை எல்லாம் செய்கிறாங்க. ஒரு சில தலைவர்கள் வந்து ரொம்ப அக்ரஸிவான பிரச்சாரங்களை முன்னெடுத்தாங்க.
இன்னைக்கு நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு என்ன சொல்லி இருக்கு? அயோத்தி மாதிரி ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தடை பண்ணானா? ஏ, அதான் ஆரம்பமே, அதுதான் ஆரம்பமே. அயோத்தி இங்கு முருகப்பெருமானுடைய முதல் படை வீட்டிலே துவங்குகிறது.
ஸோ அவங்களுடைய நோக்கம்ங்கிறது விளக்கு ஏற்றுறது தானா, இல்லை பிரச்சனையை உண்டு பண்ணி கலவரத்தை உண்டு பண்ணுறதா அப்படிங்கிறதே தெளிவாக புரியலை. அங்கே நடந்த நடவடிக்கைகளை பார்க்கும்போது ரெண்டாவது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் கண்டிப்பாக எல்லாருக்கும் எழும்ப தான் செய்யுது. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்களுக்கு தடை விதிக்கப்படுது. ரொம்ப பதட்டமான சூழல் வந்துட்டதுனால 144ங்கிறத கொண்டு வந்துட்டார் மாவட்ட ஆட்சியர். ஸோ இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா நீதியரசர் சாமிநாதன் அவர்கள் மறுபடியும் அந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறாரு. இதற்கான சரியான தண்டனை வந்து நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அது வந்து நெக்ஸ்ட் டியூஸ்டேக்கு வந்து அந்த ஹியரிங்ஸ் போகுது. இதெல்லாம் வந்து அந்த வழக்கு சம்மந்தமாக நடக்கக்கூடிய விஷயம். இப்போது உண்மையிலேயே அங்கே இருக்கக்கூடிய தூணுங்கிறது என்ன, அப்படி ஒரு தூண் இருக்கா, அதற்கான வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம அலசுவோம். இதில் நமக்கு பல குழப்பமான தரவுகள் தான் நமக்கு கிடைக்கிது.
ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மலை உச்சியில் ஒரு தூண்கிறது இருக்குது. அந்த தூண் இதுதான். இமேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த தூண் வந்து அழகான வேலைப்பாடுகள் கொண்ட ஒரு தூண். இந்த தூணுடைய உச்சியில் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுறதுக்கான வசதியோடு இருக்கக்கூடிய ஒரு தூண். இந்த தூணில் தான் விளக்குங்கிறத காலாங்காலமாக ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு சிலர் சொல்லக்கூடிய கருத்து. 1920 மலை யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறதுல ஒரு சண்டை வந்துச்சு, அதுக்கு வழக்கு நடந்துச்சுன்னு நான் சொன்னேன் இல்லையா? அதாவது திருப்பரங்குன்றத்துடைய கோயில் நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா, அந்த ஒட்டுமொத்த மலையுமே எங்களுக்கு தான் சொந்தம்னு அவங்க சொல்கிறாங்க. தர்காவை சார்ந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தர்கா அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி, தர்காவுக்கு வரக்கூடிய பாதெல்லாம் எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னாங்க. இது சம்மந்தமான வழக்கு தான் அப்போ நடந்துச்சு. அந்த வழக்குடைய தீர்ப்பில் ரெண்டு பேருக்கும் எல்லைகள் பிரித்து கொடுக்கப்பட்டுச்சு. இதெல்லாம் உங்கள் எல்லை, இதெல்லாம் இவங்க எல்லை அப்படின்னு பிரித்து கொடுக்கப்பட்டுச்சு. அப்படி பிரித்து கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு தான் இந்த பிள்ளையார் கோயிலில் விளக்கேற்றுறதுங்கிறது வழக்கத்துக்கு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த மலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த தூணில் தான் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நமக்கு போதிய அளவுக்கான தரவு இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஒரு சில இடங்களில் திருமலை நாயக்கர் அவர்களுடைய கல்வெட்டு ஒன்று இருக்குது, அதில் தீபத்தூண் பற்றின குறிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி ஒரு கல்வெட்டு எங்கே இருக்குதுன்னு நான் தொடர்ந்து தேடி பார்த்துட்டு எனக்கு கிடைக்கல. முடிஞ்சால் அப்படி ஏதாவது கிடச்சதுன்னா நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இப்போ அந்த தீபத்தூணில் தான் இந்த வழக்கு தொடுத்தவங்க விளக்கேற்றணும்னு சொல்லி கேட்குறாங்களா அப்படின்னு பார்த்தா அங்கே தான் இன்னொரு கன்ஃபியூஷன் அப்படிங்கிறது வருது. திருப்பரங்குன்றத்துலேயே இருக்கக்கூடிய அங்கேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஊர்க்காரர் ஒருத்தருடைய கான்டாக்ட் நம்பர் எடுத்து பேசணும். அவர் என்ன சொன்னார்னா, மலை உச்சியில் இதே மாதிரி ஒரு தூண் இருக்குது, அந்த தூணில் தான் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் எனக்கும் அது சரியாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு தூண்ங்கிறது இருக்குது, அது வந்து எல்லைக்கல். இந்த எல்லைக்கல்ல தான் இவங்க ஏற்றணும்னு சொல்கிறாங்களா அப்படிங்கிறதுல எனக்கும் தெளிவில்லை அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது அந்த எல்லைக்கல்லுங்கிறது என்னென்னா, ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் ஒரு பெரிய சர்வே அப்படிங்கிறது நடந்துச்சு. இந்தியாவுடைய ஒட்டுமொத்த நிலத்தையும் அவங்க அளந்தாங்க. அப்போது ஒரு சில இடங்களில் கற்களை வந்து அவங்க புதைச்சாங்க. இதுதான் எல்லை அப்படின்னு எல்லை கற்களை புதைச்சாங்க. அந்த எல்லை கல் இருக்க பார்த்தீங்களா, அந்த எல்லை கல்லை தான் இவர் சொல்கிறார். நீதிமன்றத்துடைய தீர்ப்புலையும் எந்த கல்லை குறிப்பிடுறாங்கங்கிற ஒரு தெளிவு இல்லை. ஒரு சில இடங்களில் அந்த கல்லை பார்த்திங்கன்னா தெளிவாக வந்து ஒரு அழகிய வேலைப்பாடோடு இருந்த ஒரு கல்லாக இருந்திருக்கு. அப்போனா அது ஒரு விளக்கு தூணாக தானே இருந்திருக்கும், தீபத்தூணாக தானே இருந்திருக்கும் அப்படிங்கிற குறிப்புங்கிறது இருக்குது. அப்போ அவர் அந்த தீபத்தூணை சொல்கிறாரா இல்லை இந்த எல்லைக்கல்லை சொல்கிறாராங்கிறதுல தெளிவில்லை. இப்போ இந்த எல்லைக்கல்லுங்கிறது எங்கே இருக்குது? இந்த எல்லைக்கல்லுங்கிறது தர்காவுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ஒரு 50 மீட்டர் இடைவெளிக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த தீபத்தூண் எங்கே இருக்குன்னா மலையோட உச்சியில் இருக்குது. இந்த தர்காவுக்கும் இந்த எல்லைக்கல்லையும் தாண்டி ரொம்ப உச்சியில் இருக்குது.
ஒரு 100 மீட்டருக்கு மேலே அதோடைய இடைவெளி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த தீபத்தூணில் தான் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்களா, இல்லை இந்த தர்காவுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லைக்கல்லில் விளக்கேற்றணும்னு சொல்கிறாங்களா அப்படிங்கிறதுல எங்கேயுமே தெளிவுங்கிறது இல்லை. ஒரு பக்கம் இந்த கேஸ் போட்டவங்களாம் சொல்கிறது என்னென்னா, தீபத்தூணில் விளக்கேற்றணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்தாக இருக்குது. ஆனால் தீபத்தூணுன்னு அவங்க சொல்கிறது அந்த தீபத்தூணா எல்லைக்கல்லான்னு தெரியல. அதுக்கு ஆப்போசிட்டாக நிற்கிறவங்க சொல்லக்கூடிய தரவுங்கிறது என்னென்னா, இவங்க தீபத்தூணை சொல்லலை, எல்லைக்கல்ல தான் தீபத்தூணுன்னு சொல்கிறாங்க, அதைப்படி தான் பிரச்சாரத்தையே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இது ரெண்டு பக்கத்தையும் பார்த்தா புரியாத புரிதலற்ற தன்மையாக தான் இருக்குது. எந்த கல்லை தான் இவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பிரச்சனையும் விட்டுருவோம். தீபத்தூணுங்கிறத அதை ஒன்று மட்டும் எடுத்துப்போம். தீபத்தூண் ஒரு தூண் இருந்திருக்கு, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகிய வேலைப்பாடோடு இருக்குது, மலை உச்சியில் வேறு இருக்குது. அப்போ அந்த தூணில் விளக்கேற்றுறதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம் இல்லையா? இந்த விளக்கு தூணில் அதுக்கு முன்னாடி விளக்கேற்றுனாங்களா அப்படிங்கிறதுல எந்த விதமான ப்ரூஃபுங்கிறது நமக்கு கிடையாது. மலை உச்சியில் ஒரு தூணுங்கிறது இருந்திருக்கு, அதை தீபம் ஏற்றுறதுக்காக வச்சுருந்தாங்களா இல்லை வேறு ஏதாவது பர்பஸுக்கு வச்சுருந்தாங்களா அப்படிங்கிற எந்த விவரமும் தெரியாதப்போ அதுதான் வந்து தீபத்துக்கான தூணுன்னு எந்த அடிப்படையில் உறுதி செய்கிறதுங்கிறது தெரியலை. ஆனால் தொடர்ந்து முருகன் கோயிலுக்கு மேலே இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப வழக்கமாக, ரொம்ப ஆண்டுகளாக வழக்கத்தில் இருந்த ஒன்றா இருந்திருக்கு. அந்த கோயிலில் அர்ச்சனை செய்யக்கூடியவங்களும் இங்கே தாங்க ஏற்றணும், அதுதாங்க வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த கோயிலுக்கு நம்பிக்கையோடு போகக்கூடிய மக்களும் இங்கே தானே ஏற்றுறது வழக்கம் அப்படிங்கிறதும் சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதை அப்படியே மடைமாற்றி மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணுன்னு ஒரு தூண் இருக்குது, அதில் தான் வந்து தீபத்தை ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்கும் புரியும். ஏற்கனவே விளக்கேற்றுறேன்ட்டு போய் அங்கே வேறு விதமான ஒரு மோட்டிவோட தான் அவங்க பிரச்சாரத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க, கோஷங்களை முழக்கமிட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து இப்போ நமக்கு கேள்விக்குறியாக இருக்கும்போது ஒருவேளை மலைக்கு போய் அவங்க தீபத்தை ஏற்ற போகிறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக இன்னொரு பெரிய பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த Thiruparankundram மலை அப்படிங்கிறது மதங்களின் சரணாலயமாக இருக்குது அப்படிங்கிறத லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அங்கே சமண மதத்துடைய தாக்கம் இருக்குது, சைவத்துடைய தாக்கம் இருக்குது, முருகன் வழிபாடு இருக்குது, இஸ்லாமியர்களுடைய வழிபாடு தலம் அப்படிங்கிறது இருக்குது. இப்படி ஒரு கலவையான ஒரு மலையாக அந்த மலை இருக்குது. இப்படி மதங்களுடைய கலவையாக இருக்கக்கூடிய அந்த மலையை புனிதத்தன்மையோடு அணுகிட்டு நம்ம அந்த பீஸ்ஃபுல்னஸோடு நம்ம போகிறது தான் சரி. இது சம்மந்தமாக நிறைய மதுரைக்காரங்க கிட்ட நான் ஃபோனில் பேசினேன். பேசினவங்க எல்லாருமே வந்து நாங்கள் தாயா பிள்ளையா தான் பழகிட்டு இருக்கோம், வெளியிலேருந்து வந்து நீங்கள் தான் ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் எந்த சண்டையும் போடலையே அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்குள்ளே எந்த பிரிவினையும் இல்லை. அவங்களுக்குள்ளே இல்லாத பிரிவினையை நாம ஏன் உருவாக்கணும்? அது தேவையில்லாத ஒன்று தானே. மதத்தை ஓரங்கட்டி வச்சுட்டு கடவுள்களை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா கடவுள்களும் அன்பை போதிக்கிறாங்க, அமைதியாக இருங்கன்னு தான் சொல்கிறாங்க. அந்த கடவுள் போதனைகளை மட்டும் கேட்டுக்கிட்டு அமைதியாக வாழ்ந்துட்டோம் அப்படின்னா எந்த சிக்கலும் இல்லை, எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். இது என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த தீபம் ஏற்றுவதுங்கிறது இந்த பிள்ளையார் கோயிலில் இருக்கிறதா சரியா, இல்லை அந்த தீபத்தூணுன்னு சொல்கிறாங்களே அங்கே தான் ஏற்றணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அது ஏன் லாஜிக்கலாக இருக்குது அப்படிங்கிறதையும் கீழே உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவும் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.